மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது அன்பையும் வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அவையோர் அனைவருக்கும் எனது அன்பும் வணக்கமும். சென்ற நூற்றாண்டில் இரு பெரும் தமிழர்கள் இந்த தமிழை தாங்கி பிடித்தார்கள் என்று சொல்லலாம். ஒன்று பாரதி, இன்னொன்று பாரதிதாசன். அதென்ன தமிழை தாங்கி பிடிப்பது? தமிழ் என்றும் அழியாத ஓர் மொழியாயிற்று என்று மேலோட்டமாக என்ன தோன்றும். எந்த மொழி படையெடுப்பும் தமிழுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே இருந்து வந்திருக்கின்றது. பலதை பழையதை நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரியும். கீழே அமர்ந்திருக்கு அமர்ந்து நாம் பேசுகின்ற பொழுது ஒரு வாக்கியத்தில் குறைந்தது இரண்டு வார்த்தைகள் தமிழ் அல்லாத வார்த்தைகள் இருக்கும். நமக்கே நானே இப்ப மேடை ஏறி மைக்கை பிடிச்சி பேசுறேன் அப்படின்னா எத்தனை வார்த்தைகள் தமிழ் அல்லாத வார்த்தைகள் வருதுன்னு எனக்கே தெரியல. மைக்கும் நான் என்ன அறியாமல் சொல்லிட்டேன். சோ ஆக தமிழ் அல்லாத வார்த்தைகள் ஒன்று வடமொழி வார்த்தைகளா இருக்கும், அல்லது ஆங்கில மொழியா இருக்கும், பிற மொழியா இருக்கட்டும். ஆகவே இந்த பிற மொழி படையெடுப்பை எதிர்த்து நின்று போரிட்டவர் நமது பாரதிதாசன் அவர்கள். அனைவரும் நாம் நமது பிள்ளைகளுக்கு தாய்மொழி வழியே கல்வி கொடுக்க வேண்டும். கல்வியாளர்கள் எல்லாம் ஒத்துக்கொள்வார்கள். தாய்மொழி வழியே கல்வி பயின்கின்ற பயில்கின்ற நேரத்திலே அவர்களின் சிந்தனை திறன் அதிகமாக இருக்கும் என்று பல கட்டுரைகள் வந்திருக்கின்றன. பல அறிஞர்கள், அப்துல் கலாமிலிருந்து பல அறிஞர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்கள் எல்லோருமே தாய்மொழி வழியாகவே ஆரம்ப கல்வியும் சரி நடுத்தர கல்வியையும் படித்தவர்கள். ஆங்கிலம் என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம், பிற மொழிகள் இருக்கின்றதல்லவா. இப்பொழுது அரசியலுக்காக நான் பேசவில்லை, நான் அரசியல்வாதியும் அல்ல. இந்தி மொழியை பற்றி சொல்லுகிறார்கள், அதெல்லாம் எப்பொழுது வேண்டுமானாலும் தேவைப்பட்டால் கற்றுக்கொள்ளலாம். நான் இப்பொழுது இந்த ஊரில் மருத்துவனாக இருக்கின்றேன், எனக்கு தமிழ் தான் வேண்டும். நான் மேலே படித்து தெரிந்து கொள்ள எனக்கு ஆங்கில அறிவு வேண்டும். ஆகவே நான் ஆங்கிலம் படித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் திருச்சியில் இல்லாமல் ஒரு பம்பாயிலோ அல்லது ஒரு உத்தரப்பிரதேசத்திலோ வேலைக்கு போனால் அங்கே இந்தி தெரிந்தாக வேண்டும். மூணே மாசத்துல கற்றுக்கலாம், எந்த மொழியாகட்டும் சரி. அதை ஆரம்ப கல்வி நிலையங்களிலே கொண்டு வந்து புகுத்த வேண்டிய அவசியம் இல்லை. படிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது நம்ம இளைஞர்களுக்கு. அனைவரும் கணினியை படித்தாக வேண்டும்.
அனைவரும் பொருளாதாரம் படித்தாக வேண்டும். அனைவரும் ஆரம்ப முதலுதவியை படித்தாக வேண்டும். அஞ்சாம் கிளாஸ்லேயே தெரியும். அனைவரும் விவசாயத்தை ஆரம்ப கல்வியாக படித்தாக வேண்டும். இவ்வளவு விஷயம் இருக்கும்போது ஒரு மொழியை கொண்டு வந்து நாம் திணிப்பதற்கோ மொழியை படிப்பதற்கோ அவசியம் என்ன என்று இன்றைய அரசியலாளர்கள் நமக்கு சொல்ல வேண்டும். தேவையில்லை, நான் அரசியல் பேசவில்லை, பொதுவாக சொல்லுகிறேன். சென்ற நூற்றாண்டின் அந்த இரண்டு, ஒன்று பாரதி இருக்கிறாரே, அவர் ஆன்மீகத்தையும் தேசப்பற்றையும் முன்வைத்து பாடலை பாடினார். இவர் மொழிப்பற்றையும் தேசப்பற்றையும் முன்வைத்து பாடினார் நமது பாரதிதாசன் அவர்கள். இருவரையும் ஒப்பிட்டு பாடுகிறார் கண்ணதாசன், நமக்கு அறிமுகமான ஒரு கவிஞர். எப்படி பாடுகிறார் தெரியுமா? களை மண்டி கிடந்த கனி தமிழ் மொழியை களை நீக்கி வெடித்த கவிஞன் பாரதி. தமிழ் மொழியில நிறைய களை மண்டி கிடந்துச்சான், எல்லா கலையும் நீக்கி கொடுத்தானாம் பாரதி. களை நீக்கி தந்த கழனியில் பலவாய் கனிக்காடு கண்டவன் பாரதிதாசன். வெறும் நிலத்தை கலையை புடுங்கினா மட்டும் போதுமா? அங்க ஒரு விளைச்சலை உண்டு பண்ண வேண்டும் அல்லவா? அதை பண்ணி கொடுத்தவர் பாரதிதாசன். இருள் சூழ்ந்திருந்த இவ்வையகம் முழுவதும் எழு கதிர கதிரான இளையவன் பாரதி. எழுந்த கதிர் முன் மானிட சாதிக்கு ரத்தம் ஊற்றினார் பாரதிதாசன். ஆதிபத்திய வேர்களுக்கு திறன் கொண்டு ஆக்கி தந்த வல்லவன் பாரதி. அந்த வேரை அறுத்த பின்னர் மறுவேறு அண்டாமல் இருக்க பாதுகாத்தவன் பாரதிதாசன். நிலை குலைந்திருந்த நெஞ்சினை தூக்கி நின்னல செல்ல வல்லவன் பாரதி. நிற்க வைத்த நெஞ்சினை தட்டி நிலைக்க வைத்தவர் பாரதிதாசன். நிலைக்க வைத்தவர் சொன்னா மட்டும் போதாதுல்ல, அதை நிலைக்க வைக்க வேண்டும் அல்லவா? அந்த செயலை செய்தவர் பாரதிதாசன். எங்கள் நாடு எங்கள் மொழிகளை இயக்கும் திறனை தந்தவர் பாரதி. மிக உற்று நோக்க வேண்டும். எங்கள் நாடு எங்கள் மொழி என்று சொல்லுகின்ற திறனை வளர்த்தான் நமது பாரதி. ஆனால் இயக்க மறுத்த ஏளனம் செய்வோரை எலும்பை முறித்தவர் பாரதிதாசன். என்ன துணிவு பாருங்கள். இது எங்கள் நாடு எங்கள் மொழி என்று சொல்ல மறுத்தவரை எலும்பை முறித்தவன் பாரதிதாசன். முன்னவர் சொன்ன பண்பாடு அனைத்தும் முறையை தந்தவன் பாரதி. முன்னவர் சொன்ன பண்பாடு அனைத்தையும் முறையை சொன்னவர் பாரதி. முறையை தந்ததை வகையாக்கி முளைக்க விட்டவர் பாரதிதாசன். செந்தமிழ் மலரின் தேனுண்ண வாசலை திறந்து விட்ட தலைவன் பாரதி. திறந்த வாசலில் வழிப்புற மாடு வராமல் தடுத்தவர் பாரதிதாசன். வகுத்தவன் உண்போம், பார்த்தவன் பின்னோ எப்படி வாசகங்கள் வருகிறது பாருங்கள். ஒரு ஆசான், ஆசானுக்கேற்ற மாணவன். ஒருவர் கை காட்டுகிறார், இதுதான் வழி என்று சொல்லுகிறார், அந்த வழியிலே மற்றவர்களை அழைத்து செல்கிறார். ஆக இப்பேற்பட்ட இரு பெரும் கவிஞர்கள் சென்ற நூற்றாண்டு நமக்கு கிடைத்தது மிகப்பெரிய ஒரு அஹ், வரம் என்று சொல்லி என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட பாரதிதாசனுக்கு விழா எடுத்து மகிழ்வதிலே திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த முயற்சியை முன்னின்று செய்த நமது அமைச்சருக்கும் தலைவருக்கும் எங்க செயற்குழு அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களது எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.